ரொம்ப நல்லாயிருக்கு, செம்ம அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ தான் சாண்ட்விட்ஜு அது இதுன்னு சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் நான் இப்போ செய்ய போகிற ரெசிபியை தான் அடிக்கடி பண்ணுவேன். ப்ரெட்டு மீந்துருச்சுன்னா நான் இதை தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுப்பேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆறு ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன்.
இதை வந்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கணும். கத்தியாலேயோ கையாலேயோ பிச்சு போட்டுக்குங்க. சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி. குயிக்காக ஒரு சாப்பாடு செய்யணுன்னா இதை டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம்.
இதை மாதிரி பிச்சு வச்சுருங்க. இப்போ அடுப்பில் கடாய் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். இப்போ இதில் ஒரு தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்குங்க. இதோடையே ரெண்டு பச்சை மிளகாயும் கீறி போட்டுக்குங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலாவுக்கு தேவையான அரை ஸ்பூன் தூள் உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்கிற ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு கிளற கிளறி விட்டுக்குங்க.
இந்த ப்ரெட்டு இந்த மசாலாவில் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
ப்ரெட் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ ஸ்நாக்ஸுக்கோ எதுக்கு வேணுனாலும் நீங்கள் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றலாம். டெய்லி இட்லி தோசை உப்புமான்னா எல்லோரும் கடுப்படிப்பாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டுடுவாங்க.
இந்த பிரெட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.